திருச்சிற்றம்பலம். இன்னைக்கு நம்ம பார்க்கிறது புண்ணியகோடிநாதர் திருக்கோயில் திருவிடைவாய். காவேரி தென்கரை பாடல் பெற்ற ஸ்தலங்கள் வரிசையில் நூத்தி இருபத்தி எட்டாவது ஸ்தலமாக விளங்குகிறது இந்த திருவிடைவாய். இப்போ இருக்கிற காலத்துல இந்த ஊரை திருவிடைவாசல் அப்படின்னு அழைக்கிறாங்க. இங்க இருக்கிற இறைவருடைய பேரு புண்ணியகோடிநாதர், அம்மனுடைய பேரு அபிராமி. இந்த தலத்துக்கு TIRUGYANASAMBANDAR இருக்கிற பதிகம் ஒண்ணு இருக்கு. கோட்ராச்சேரியிலிருந்து தென்கிழக்கே சுமார் முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் இந்த தலம் இருக்கு. கோட்ராச்சேரியிலிருந்து பேருந்து வசதிகள் நிறைய இருக்கு. இன்னொரு முக்கியமான செய்தி என்னன்னா, இந்த கோயில் ஒரு கால பூஜை மட்டும்தான் நடக்குது. காலையில பத்தரை மணியிலிருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் தான் இந்த கோயில் திறந்திருக்கும். தல வரலாறு பார்த்தோம்னா, தேவார பாடல் பெற்ற ஸ்தலங்கள் இருநூத்தி எழுபத்தி நாலு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனா திருவிடைவாய் தலத்துக்கு மேல சமயக்குறவர்கள் நால்வரில் ஒருவராக இருக்க TIRUGYANASAMBANDAR அருளி இருக்கிற பாடல்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல தான் கண்டுபிடிக்கப்பட்டது. தேவார பாடல் பெற்ற தலங்கள் வரிசையில கடைசியாக இருநூத்தி எழுபத்தஞ்சாவது தலமாக இந்த அபிராமி உடனாய புண்ணியகோடிநாதர் ஆலயம் சேர்க்கப்பட்டது. இந்த தலம் புதுசாக கண்டுபிடிக்கப்பட்ட திருமுறை தலம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல மேடு ஒன்றின வெட்டி எடுக்கும்போது உள்ள கோயில் இருந்ததாகவும், அந்த கோயிலை தோண்டி பார்க்கும்போது கோயிலுக்குள்ள அந்த தலத்தை பற்றிய திருஞான சம்பந்தருடைய தேவாரம் கல்வெட்டாக இருக்கிறது கண்டுபிடிச்சு அறிந்து எடுக்கப்பட்டது. விடையவன் அப்படிங்கிற சொல்ற சூரிய குலத்து மன்னன் இந்த தலத்துல வழிபட்டான் என்றும், அதனால அந்த மன்னன் பெயர்லேயே இந்த தலம் திருவிடை வாசல் அப்படின்னு அழைக்கப்பட்டதாகவும் கூறப்படும். மேலும் SIVA உடைய வாகனமாக அழைக்கப்படுற வாகனமாகவும் கொடியாகவும் விடை இருக்கு அப்படிங்கிறதுக்காக SIVA உனின் விடையுடன் நெருங்கிய தொடர்பு இருப்பதாலையும் இந்த ஊர் திருவிடை வாசல் அப்படிங்கிற பெயர் பெற்றதாகவும் சொல்றாங்க. இந்த கோயில் முதலாம் குலோத்துங்க சோழனால் கட்டப்பட்டு இருக்கிறது. TIRUGYANASAMBANDAR காலத்துல முன்பே இருந்து இந்த தலம் திருவிடை வாசல் அப்படின்னு அழைக்கப்பட்டிருக்கு. எனவேதான் சம்பந்தர் தன்னோட பாடல்ல விடைவாயே அப்படின்னு குறிப்பிட்டு பாடியிருக்கார்.
ஐயடிகள் காடவர்கோன் தம்முடைய க்ஷேத்திர கோவையில கூட தென்னிடைவாய் அப்படின்னு குறிப்பிட்டு ஒரு பாடல்ல சொல்லியிருக்கார். அது இந்த தலமாக தான் கருதப்படுது. இந்த தலத்து சாஸ்தா குழந்தை வடிவத்துல பாலசாஸ்தாவாக அருள் பாலிக்கிறார். இந்த தலத்துல இருக்கிற தட்சிணாமூர்த்தி சிம்மாசனத்து மண்டபத்துல வீற்றிருக்கார். ஈசனார் சுயம்பு மூர்த்தியாக ஸ்ரீ புண்ணியகோடிநாதர் அப்படிங்கிற திருநாமம் கொண்டு அருள் பாலிக்கிறார். AMBAL ஸ்ரீ அபிராமி வேண்டுவங்களுக்கு எல்லாம் வேண்டுவன அருளும் கருணையுள்ளம் கொண்டவளாக வீற்றிருக்கிறார். இத்தல ஈசனை வழிபட்டால் பிறவி பாவங்கள் எல்லாம் விலகும், பல ஆலயங்கள்ல தரிசித்த புண்ணியம் கிடைக்கும், திருமண தடை விலகும், புத்திரபாகியம் கிடைக்கும், உடற்பிணி நீங்கும், நீண்ட ஆயுள் பெறுவார் அப்படிங்கிறது மக்களுடைய ஐதீகம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் கண்டுபிடிக்கப்பட்ட அந்த இந்த ஸ்தலத்துடைய கல்வெட்டுகள்ல இருந்து எடுக்கப்பட்ட திருஞான சம்பந்தருடைய பதிகத்துல அவர் சொல்றாரு, மறியார் கரந்தேத்தையும் மாதுமையோடும் பிரியாத பெம்மான் உறையும் இடமென்பர் பொறிவாய் வரிவண்டு தன் பூம்பெடை புல்கி வெறியார் மலரில் துறையும் துயிலும் விடைவாயே அப்படின்னு ஆரம்பிக்கிற இந்த பதிகத்துல இந்த தலத்து இறைவன் இறைவி இந்த ஸ்தலத்தையும் போற்றி பாடி அருளியிருக்காரு திருஞான சம்பந்தர். நம்மளும் வாழ்க்கையில கண்டிப்பாக ஒரு வாட்டி இருநூத்தி எழுபத்தி அஞ்சாவது தலமாக சேர்க்கப்பட்ட இந்த TIRUVIDAIVAI ஸ்தலத்துக்கு வந்து இங்க இருக்கிற புண்ணியகோடிநாதரையும் அபிராமி அம்மனையும் வணங்கி எல்லா அருளும் இறைவன் இறைவி எல்லாருக்கும் அருள வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனை செய்கிறோம். பார்வதி பரமேஸ்வரர் ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய SIVA னை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.